வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய கமெண்ட் எல்லாமே, எல்லா கமெண்ட்டும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆன்மீக பாதையில் தான் நடந்து மனிதர்களுக்கு அந்த பாதையை காட்டுவதற்காக கடவுள் மனிதராக பிறக்கிறாங்க. மனிதனாக தோன்றுகிறார்கள் என்பதற்காக மனிதனின் புற இயற்கையை ஏற்கிறான். ஆனால் அதன் காரணமாக இறைவனாக இல்லாமல் போய்விடுவதில்லை. மனிதர்கள் ரூபத்தில் நிறைய தெய்வங்கள் அவதாரம் எடுத்து அவங்க பூமியில் பிறந்து எவ்வளவோ அதாவது மக்களை காப்பாற்றணுன்றதுக்காக அவங்க பூமியில் பிறக்கிறாங்க. அது பிறந்து அவங்க மக்களையும் காப்பாற்றுறாங்க. எல்லாமே இறைவன் தான். கடவுள் அவங்களுடைய மனித ரூபத்தில் எடுக்கப்படும் அவதாரம். அப்படி தான் ஸ்ரீ அன்னையும் எடுத்தாங்க. ஆனால் குழந்தை பருவத்தில் இருந்தே அவங்களுக்கு ஸ்ரீ அன்னை உள்ளார்ந்த நிலையின் மனித நிலைக்கே மேற்பட்டவராக இருந்தார். அதை தெய்வம் பூமியில் பிறந்தால் கூட அவங்க கடவுளாக தானே இருப்பாங்க. மக்களை காப்பாற்ற அவங்க அந்த அவதாரம் எடுத்துக்கிறாங்க. இறைவனை அடைவதே நமது ஒரே தேவையாக இருக்கட்டும். நம்மளோட கஷ்டங்கள் போகணும்னா இறைவன் திருப்பாதங்களில் சரணாகதி அடைவதை தவிர வேறு வழியே இல்லை. என்றைக்கு கூட நான் என்னுடைய மகனோட திருமண வேலைகளை நான் செஞ்சிட்ருக்கேங்க. குடும்பத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து செஞ்சிட்ருக்கோம். திருமணம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதில் நிறைய நல்லதும் இருக்கின்றது. அதுபோல் எல்லாத்திற்கும் நம்ம அனுசரித்து போவது தான் ஸ்ரீ அன்னையின் வழி. இன்றைக்கி இந்த என்னுடைய மகனின் திருமணம் எந்தவித தங்கு தடையின்றி நடக்க நான் ஸ்ரீ அன்னை கிட்ட லெட்ரு எழுதி வச்சேன். 2 வருடமாக என்னுடைய மகனுக்கு நான் பெண் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் எதுவுமே சரியாக செட் ஆகலைங்க. கைக்கு எட்டிய தூரம் தட்டி போகும், அவ்வளோதான். ஒன்று பார்த்திங்கன்னா பையனுக்கு பெண்ணை பிடிக்காது. மற்றொன்று பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்க அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை, ஐடியில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி தான் அவங்களும் விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, சொத்துகளையும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் என்னுடைய மகன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நல்ல நிலைமையில் பண்ணிகிட்ருக்காங்க. இதனால் நான் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணிட்டேன். ஒவ்வொரு முறையும் எனக்கு வந்து அந்த மாதிரி பெண் வீட்டார்கிட்டே வந்துட்டு கடைசியில் தடை பட்டு போகும் பொழுது இதுவும் ஒரு நல்லதுக்கே ஸ்ரீ அன்னை வந்து நமக்கு வழி காமிக்கிறாங்க, ஏதோ ஒரு நல்லதுக்கு இது தடைப்பட்டு போகின்றது என்று தான் நான் அப்படி நினச்சிக்கிறது. நம்ம மகனுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம தேடுறோம், பெண் அமையலையே, ரொம்ப நொந்து அந்த மாதிரியெல்லாம் போகலை. எனக்கு ஸ்ரீ அன்னையை பற்றி, ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி தெரியும். அவங்களுக்கு தெரியும் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற பெண், இந்த குடும்பத்தை கட்டி ஆளும் பெண், அது மட்டும் இல்லை ஆன்மீகத்தில் மிகுந்த ஆன்மீகம் நோக்குடைய பெண், அப்படி தான் வந்து அவங்க நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா என்னோட பிரார்த்தனையும் அதுதான், படித்த பெண், குணமுள்ள பெண். அதனால் வர வரன் போனாலும் நான் கவலைப்படலை. அவங்கக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டேன், அம்மா நீங்களும் அப்பாவும் என் மகனுக்கும் இந்த குடும்பத்திற்கும் ஏற்ற பெண்ணை நீங்கள் அமைச்சு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கம்மா. எவ்வளவோ வந்து தடங்கள் ஆனால் கூட நான் கவலைப்படலை, நீங்கள் இருக்கீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை தடை செய்கிறீங்க என்பதை நான் அறிகிறேன் என்று சொன்னேன். அதே மாதிரி ஒரு நல்ல வரன் சொந்தத்தில் என் மகனுக்கு அமைந்தது. அந்த பெண் ரொம்பவே நல்ல குணமுள்ள பெண் என்று அனைவராலும் போற்றப்பட்ட பெண். இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே வாரத்தில் எல்லாம் பேசி முடிக்கப்பட்டு விட்டன. ஏன்னா ஸ்ரீ அன்னைக்கிட்ட நம்ம மனசார நம்ம பிரார்த்தனை வச்சா அவங்க பார்த்துப்பாங்க. நேரம் காலம் ஏற்ற மாதிரி நமக்கு எது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியும். நமக்கு பிரார்த்தனை வந்து கொஞ்சம் நாள் பட்டு தள்ளி போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படவே கூடாது. அவங்களுக்கு தெரியும், அதற்கான முயற்சிகளை அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. நம்ம நினைப்போம், நம்ம இவ்வளோ பிரார்த்தனை பண்ணுறோம், அவங்க வந்து செவி சாய்க்கவில்லையே, நம்ம எவ்வளோலாம் கும்பிடுறோம், ஆள் மனசோடு நம்ம கும்பிட்றோம், அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சா அவங்க வந்து அதை கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாங்க. அது வரைக்கும் நாம் பொறுமையை கையாள வேண்டும். ஒரு உதாரணமாக சொன்னால், ஒரு தீய சக்தியை விரட்ட வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போது உடனே நடக்கணும்னா நடக்குங்களா? அவங்க அந்த தீய சக்திகளிடம் போராடி அதை வென்று நம்மை காப்பாற்றுவாங்க. அதற்கு ஒரு டைம் வேணும் இல்லைங்களா? அதற்குரிய வழிகளையும் அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக உணர்றோம். அதே மாதிரி தான் இந்த திருமணம் நாங்கள் வந்து ஜூன் 17ஆம் தேதி என்னுடைய மகனின் திருமணம் முடிவு செஞ்சுருக்கோம். எந்த வித குறையும் இல்லாமல் சிறப்பாக இந்த திருமணத்தை நான் வந்து கிராண்டாக பண்ணுறதெல்லாம் எங்கள் வீட்டில் யாருக்கும் விருப்பம் இல்லை. எளிமையான முறையில் நாங்கள் பண்ணுறதா தான் எங்களோட விருப்பம். அது மட்டும் இல்லை, பெண் வீட்டில் நாங்கள் எந்தவித வரதட்சணையும் கேட்கவில்லை. அவங்களோட வீட்டு பெண் அவங்க எது கொடுத்தாலும் அவங்க பெண்ணுக்கு செய்கிறத அவங்களுடைய விருப்பம் என்று நாங்கள் சொல்லிட்டோம். இது வேண்டும் அது வேண்டும் என்று நாங்கள் எதையும் எதிர்பார்க்காமல் நல்ல குணமுள்ள பெண் வேண்டும் என்று மட்டும்தான் நான் ஸ்ரீ அன்னை கிட்ட கேட்டேன். அதே மாதிரி நல்ல குணவதியாக எங்கள் வீட்டு மருமகளாக ஸ்ரீ அன்னை ஒரு பெண்ணை இப்போ தான் காமிச்சிருக்காங்க. அது ஒரே வாரத்தில் எல்லாமே பேசி முடிச்சாச்சுங்க. அதுதான் சொல்கிறேன், நான் இன்றைக்கி தான் நான் லெட்டர் எழுதி வச்சேன் 2 பக்கங்களுக்கும். ஆரம்ப நிலையிலிருந்து எனக்கு ஸ்ரீ அன்னை அருள் பாவித்த நிலை வரைக்குமே நான் அனைத்துமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணிட்டேன். ஒரு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் பொருளாதார நிலை கண்டிப்பாக உயர்ந்திருக்கணும். நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல. அவங்க இருக்காங்க, அவங்க நடத்தி கொடுப்பாங்க. பொருள் உதவி எல்லாமே வந்து ஸ்ரீ அன்னையோட பொறுப்பில் நான் விட்டுட்டேன். அதே மாதிரி மெல்ல அமைதியாக சுமூகமாக நான் போகணும். எங்கள் பெண்ணிற்கு நீங்கள் தான் நடத்தி கொடுத்தீங்க திருமணத்தை. அதே போல் என்னுடைய மகனின் திருமணம், அவன் என்னுடைய மகன் கிடையாது, உங்களுடைய குழந்தை. உங்களுடைய குழந்தை மூத்தவளுக்கு நடத்தி கொடுத்தது போல் உங்களுடைய இளைய மகனுக்கும் நீங்கள் திருமணத்தை நடத்தி முடித்து கொடுக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை கிட்ட நான் இன்னைக்கு பிரார்த்தனை தினைக்கும் வச்சேன். இன்னைக்கு கடிதம் மூலம் என்னுடைய பிரார்த்தனையை வச்சு நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டேன். இதுதாங்க எனக்கு 2 வருஷமாக நான் பெண் தேடி எனக்கு பெண் அமையலை. ஆனால் நேரம் காலமே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சட்டு என்று ஒரு நல்ல பெண் வந்து எங்கள் வீட்டு மருமகளாக ஸ்ரீ அன்னை முடிவு பண்ணிட்டாங்க. அதுவே நாங்கள் ஒன்றுமே யோசிக்கலை. மகனுக்கும் பிடித்து விட்டது. குடும்பத்தில் அனைவரும் ஒப்புதலுடன் பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் முடிவு செஞ்சிட்டோம். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நாள்பட்டு 2 வருஷமாக பெண் தேடிட்டு இருக்கோம். 2 வருஷமாக திருமணத்துக்கு வந்து நடக்கலை. அப்படி இருக்கும்போது 2 வருடம் கழித்து சட்டென்று திருமணம் முடிஞ்சதற்கு என்ன அர்த்தம்? ஏன் வந்து ஸ்ரீ அன்னை 2 வருடமாக உங்கள் மகனின் திருமணத்தை நடத்தி கொடுக்கவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். உண்மைதாங்க, நான் ஆத்மார்த்தமாக அப்போ வேண்டலை, என்னுடைய மகனுக்கு திருமணத்தை நடத்தி கொடுங்க, நல்ல வரனை அமைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு மேலோட்டமாக தான் நான் பிரார்த்தனை செஞ்சு நாங்கள் வச்சு ப்ரே பண்ணிகிட்டே இருக்கோம். அப்போது திருமண தடை பல விதத்தில் எங்களுக்கு காண்பிக்கும் பொழுது மனசுக்கு ஏதோ ஒன்று தோன்றியது. இது ஏதோ ஒரு தடை வருது, அதுக்கு வந்து இந்த தடையை நீக்கணும்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சரணாகதி அடைய வேண்டும் என்று முடிவு செய்து அவங்க திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்து, நீங்கள் தாம உங்கள் மகளின் திருமணத்தை முடித்தது போல் மகனின் திருமணத்தை முடித்து கொடுங்கள் என்று இன்று நான் வந்து அன்றைய வந்து தடைப்பட்டதிலிருந்து நான் இந்த 2 மாதமாக நான் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக ஸ்ரீ அன்னைக்கிட்ட என்னோடய பிரார்த்தனையை வச்சேன். ஆத்மார்த்தமாக வைக்கின்ற பிரார்த்தனை கண்டிப்பாக கை கொடும். என்னுடைய விஷயத்திலும் அப்படிதான். ஒரே வாரத்தில் மண்டபமும் பார்த்து மண்டபமும் புக் பண்ணியாச்சு. மற்ற எல்லாம் திருமண வேலைகளும் அது பாட்டுட்டு நடந்துகிட்ருக்கு. இதுதாங்க ஸ்ரீ அன்னையின் அற்புதம். அது மட்டும் இல்லை, அபரிமிதமான அருளும் இதுதான் கூட. இது வந்து என்ன ஆச்சரியம்னா, எவ்வளோ நாளாக பொண்ணு பார்த்து அமையாமல் சட்டுன்னு முடிஞ்சதுக்கு எல்லோருக்கும் மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து திருமணத்துக்காக வெயிட்டிங்கில் இருப்பாங்க. பெண்ணாகட்டும் சரி, ஆணாகட்டும் சரி. கண்டிப்பாக இந்த பதிவை அவங்களுக்காக தான் நான் போட்டிருக்கேன். பொறுமையாக இருங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களின் திருமணத்தை சமர்ப்பணம் செய்யுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கண்டிப்பாக லெட்டர் எழுதி வைங்க. இந்த ஒரு 3 விஷயந்தான். ஆத்மாத்மா ப்ரே பண்ணுங்க, அவ்வளோதாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நடக்கும். இந்த பதிவை அதுக்காக தான் நான் பதிவிட்டிருக்கேன். என்னுடைய மகனின் திருமணத்தை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு எப்போவுமே உண்டுங்க. அவங்களுக்கு இந்த பதிவு மூலம் கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இறைவனை மட்டுமே சிந்தனை செய். 24 மணி நேரம் எப்படி நம்ம தெய்வத்தையே நினச்சிட்ருக்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்யலாம், குடும்ப வேலையை கடமைகளை நீங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் மனம் மட்டும், மனதில் வந்து பலவித விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. மனதில் உள்ள அழுக்குகளை புறக்கணித்து விட்டு இறைவனை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நினைவுகளை மனதில் சுமந்து கொண்டு உங்கள் நாட்களை நீங்கள் நடத்திக்கிட்டு கொண்டு போனீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதே நடக்கும், சுபிஷமாக இருக்கும். அதனால தான் இறைவனை பற்றி மட்டுமே சிந்தனை செய், அப்பொழுது இறைவன் உன்னோடு இருப்பான். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய நிறைய தகவலை தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு உரிய அருமையான பாடல் வந்து ஸ்ரீ கங்கை ஐயா அவர்கள் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ ஜானகி அம்மா அவங்களும் பாடியிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பாடல் பாடுறவங்கெல்லாம் இங்கே வந்து ஸ்ரீ அன்னையோட பக்தராக இருந்து அவங்க பாடியிருக்காங்க. அதை காதுக்கு இனிமையான பாடல்கள் அனைத்துமே அது வந்து நம்ம யூடியூப் சேனல்லே நிறைய பாடல் வருது. நீங்கள் அதை வந்து நைட் ஆனால் கேட்டு பாருங்கள், மனதுக்கு அமைதியாக இருக்கும், நிம்மதியான உறக்கம் வரும். கேட்டுக்கிட்டு நம்ம எப்போ தூங்குறோன்னே தெரியாது. அதாவது அவங்க பாடலோடு நாம் இணைந்து விட்டால் நம் மனம் அமைதி பெறும். அது மட்டும் இல்லை, மனசு பாரமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, குழப்பங்கள், வீட்டில் வந்து அமைதியே இல்லை, எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, கவலையே படாதீங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் படத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. அவங்கக்கிட்ட வீட்டில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அம்மாவாகவும் அப்பாவாகவும் ஏற்று நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி உங்கள் ஆதங்கம் அனைத்துமே அவங்கக்கிட்ட கொட்டி தீர்த்துருங்க. அப்புறம் கொட்டி தீர்த்து பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் வெளியே வரும் பொழுது பார்த்தீங்கன்னா மனசு லேசாகுவதை உணர்வீங்க. நம்ம மனதில் ஒரு விஷயத்தை வைத்து அழுத்தமாக இருக்கும்போது மனம் வந்து பாரமாக தெரியும். அதை நீங்கள் ஒருத்தர்கிட்ட பகிரும்போதே யாரையும் நம்பி குடும்ப விஷயத்தை உங்களால் பகிர்ந்துக்க முடியாது. ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்பி உங்கள் குடும்ப விஷயத்தையும் சொல்லக்கூடாத அனைத்து விஷயங்களும் நீங்கள் பகிர்ந்துட்டீங்கன்னா யார்கிட்டையுமே அந்த விஷயம் போகாது. அவங்க பார்த்துப்பாங்க, உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை தருவாங்க, உங்கள் கஷ்டத்துக்கு விமோசனம் கொடுப்பாங்க, அதற்குரிய வழியை அவங்க காமிப்பாங்க. அப்போது நீங்கள் லெட்டரும் எழுதி வச்சிட்டிங்கன்னா இன்னுமே மனசில் இருக்கிற அத்தனையுமே அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், இனி நம்ம அதை பற்றி நினைக்கக்கூடாது. லெட்ரு எழுதி அந்த பிரார்த்தனை சொன்ன பிறகு அதை பற்றிய கவலைகள் உங்கள் மனசில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அந்த கவலைகள் இருந்தால் பிரார்த்தனை நடப்பதற்கு ஒரு தடைக்கல்லாக இருக்கும். அதனால் அந்த கவலை அனைத்துமே தூக்கி எறிஞ்சிருங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா அதை பற்றி நீங்கள் மறுபடியும் சிந்தனை செய்யாமல் இருப்பதே சிறப்பே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான பதிவை பார்க்கலாம். நன்றி.